கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய தேவஜனம் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உன் போராட்டங்களிலே கர்த்தர் எழுந்தருளுவார் என்ற தலைப்பிலே பார்ப்போம். அது மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஆறு வசனங்களை வாசிப்போம்.
அப்பொழுது படவு அலைகளினால் மூடப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று. அவரோ நித்திரையாயிருந்தார். அப்பொழுது அவருடைய சீசர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே, எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள். அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று.
இயேசு கூட பன்னெண்டு சீசர்களோட படகுல போனாங்க. இயேசு கொஞ்சம் நித்திரையாக தூங்கி விட்டார். அந்த கடல்ல பெரும் காற்றும் புயல் வேகமாய் வந்து படகு மேலே மோதின உடனே சீசர்கள் எல்லாம் பயந்தார்கள். இயேசுவே, மிகப்பெரிய ஒரு காற்று வருகிறது சொல்லி எழுப்பப்பட்டார்கள். அதுக்கு இயேசு சீசர்களை முதலே அதட்டினார். பிறகு அந்த காற்றையும் கடலையும் இயேசு வார்த்தையிலே எரியாதே, அமைதியா என்று சொன்ன உடனே அந்த காற்று கடலும் அமைதியாய்விட்டது. அப்ப இயேசு சீசர்களை பார்த்து, அற்ப விசுவாசியே, உன் விசுவாசம் எங்கே போயிற்று? அந்த கலிலேய கடலில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மைல் தூரமும் ஒன்பது மைல் அகலமும் கொண்ட கடலுடைய காற்றுகள் இயேசுவுடைய வார்த்தைக்கு அப்படியே அடங்கிச்சான். என்னை விசுவாசிக்கிற என்னில் பெரிய காரியங்கள் செய்வான். விசுவாசிகள் எல்லாமே கூடும் என்று வேதம் சொல்கிறது. கூட இயேசு இருந்தும் அவங்க என்ன செய்யாங்க? அற்ப விசுவாசமாக எண்ணப்பட்டார்கள். அப்பதான் அந்த சீசர்கள் முதல் முதலாக தெரியும், இந்த இயேசுவோட வார்த்தையில வல்லமையும் ஜீவனும் இருக்குன்னு சொல்லி அவ்வளோ பெரிய காற்றும் கடலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு உடனே கீழ்ப்படிந்தது. அருமையான கர்த்தருடைய ஜனமே, உங்கள் வாழ்க்கையிலும் உன் போராட்டத்தை கர்த்தர் எழுந்தருள்வார். கடுகளவு விசுவாசம் இருந்தால் மழையை பார்த்து பெய்ந்து போ, அது அப்படியே ஆக்கடும். மழை போல உள்ள பிரச்சனையை தேவன் அகற்றுவார். அப்ப இவ்வளவு பெரிய கர்த்தர் நம்மளோடு இருக்கும்போது உன் வாழ்க்கையில எத்தனை போராட்டம் வந்தாலும் சரி, நீ விசுவாசமான அந்த வார்த்தையை பேசுங்கள். அவர் இயேசு முதல் அதட்டினது சீசர்களை அதட்டினார். ரெண்டாவது காற்றையும் கடலையும் அதட்ட உடனே எதையாதே சொன்ன உடனே அது அமைதியாக இருந்தது. அந்த வார்த்தையிலே வல்லமையும் ஜீவன் இருக்கிற கர்த்தருடைய தேவஜனமே, நீ விசுவாசித்தால் அது தேவனுடைய மகிமை காண்பார்.
என்னை விசுவாசிக்கிற மரித்தாலும் பிழைப்பான். இதை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தரோட தேவஜனமே, உன் வாழ்க்கையிலே போராட்டங்களை கர்த்தர் எழுந்தருளுவார். நீங்க விசுவாசமா இருங்க. அவ்வளோ பெரிய காற்றை தேவன் நடக்கும் போது ஆண்டவர் நீங்க இஸ்ரவேல் கூட்டமா, நீ கர்த்தரோட தேவ ஜனமா இருக்கும் போது யோவேல் ரெண்டு இருபத்தி ஆறு, என் ஜனங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாகவே உன் போராட்டத்தை தேவன் எழுந்தருளுவார். கண்கள் மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பி பரலோக பிதாவே, உன் போராட்டங்களில் கர்த்தர் எழுந்தருளுவார் என்ற தலைப்பில் பார்த்தோம். மிகப்பெரிய ஒரு கலிலேய கடலிலே மிகுந்த ஒரு காற்று அடிக்கும் போது முதல் சீசர்களை இயேசு அதட்டினார். இரண்டாவதாக இயற்கையை பார்த்து பேசினார். அப்பொழுது காற்றும் கடலும் அடங்கப்பட்டது. அப்பேற்பட்ட கடலை அற்றும் போது அந்த தேவன் உன்னோடு கொடுக்கிறார். சீசர்களுக்கு தெரியல, கூட இருக்கிற இயேசு வல்லமையான தேவன் தெரியாமல் ஆண்டவர் கேட்ட அற்ப விசுவாசியே, உன் விசுவாசம் எங்கே போயிற்று? ஒரு விசுவாசம் நீங்க மனுஷன் மேல வைக்கிறீங்களா? நீங்க ஆண்டவர் வைங்க, உங்களை வைத்து வைப்பா. எதெல்லாம் போராடி கொண்டிருக்காங்களோ தேவன் அந்த காரியங்களை ஜெயமாய் மாற்றம் ஜெபிக்கும் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமா தேவன் உங்கள் போராட்டத்துக்கு கர்த்தர் நல்ல முடிவு தந்து உன்னை மேன்மையாக வைத்து வைப்பா. அவர் கூட இருக்கும்போது இயற்கையாகட்டும் எந்த காரியமாகட்டும் கர்த்தரே காரியங்களை வாய்க்க செய்வார். God bless you.